அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு சனிக்கிழமை. சீரடி சாய்பாபா ஆன்மீக குரு, யோகி, சூப்பி துறவி என்றெல்லாம் போற்றப்படும் சீரடி சாய்பாபா பிறந்த தினம் இன்று செப்டம்பர் இருபத்தெட்டு. மகாராஷ்டிரா மாநிலம் அகமது நகர் மாவட்டத்தில் சீரடி என்ற இடத்தில் வசித்து வந்தார். இவரது பக்தர்கள் பலர் திரட்டிய தகவல்களிலிருந்து இவரது அவதார தினம் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தாறு செப்டம்பர் இருபத்தெட்டு என தெரிய வந்தது. அந்த கிராமத்தில் இருந்த மிகவும் பழமையான மசூதி அருகே ஒரு வேப்ப மரத்தின் அடியில் எட்டு வயதில் தியானம் செய்து வந்தார். பின்னர் அந்த ஊரை விட்டு சென்ற இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலில் தனது பதினாறு வயதில் சீரடி திரும்பினார். இவரது ஒளி பொருந்திய தோற்றத்தை கண்ட மகால் மகால் சாபதி என்ற பூஜாரி இவரை சுவாமி என்று பொருள்படும் சாய் என்று அழைத்தார். பாபா என்றும் அழைக்கப்பட்டார். அதற்கு அப்பா என்று பொருள். இரண்டும் இணைந்து சாய்பாபா என்ற பெயரை நிலைத்துவிட்டது. சிறு வயதில் முஸ்லிம் பெரியவர் ஒருவர் இவரை வளர்த்து வந்ததாக கூறப்படுகிறது. அவரது மறைவுக்கு பின் தீவிர பக்தரும் மகா ஞானியுமான கோபால்ராவ் தேஷ்முக் என்பவரிடம் வந்து சேர்ந்தார். இருவருக்கும் இடையே குரு சிஷ்ய உறவு மலர்ந்தது. குரு தன் மறைவுக்கு முன் தனது சகல விதமான சக்திகளையும் இவருக்கு அளித்துவிட்டு சென்றதாகவும் கூறப்படுகிறது. பக்தர்கள் பல உருவான பலர் உருவானார்கள். பல ஆண்டுகள் சீரடியில் ஒரு யோகியைப் போலவே வாழ்ந்து வந்தார். பிச்சை எடுத்தே சாப்பிட்டார். இந்து முஸ்லிம்களிடையே நட்பை வளர்த்தார். இரு மதங்களுக்கும் இடையே அடிப்படை அடிப்படையான ஒற்றுமைகளை எடுத்துச் சொல்லி வேற்றுமை உணர்வை போக்கினார். நோயாளிகளை குணப்படுத்தினார். ஏராளமான அற்புதங்களை செய்தார். இவரது புகழ் குரு சுற்று வட்டாரங்களில் பரவியது. பல ஞானிகள் இவரை வந்து சந்தித்து இவரது தெய்வீகத்தன்மையை உணர்ந்து அதை உலகுக்கு எடுத்து கூறினர். ஒரு மசூதியில் தங்கியிருந்தார். அதற்கு துவாரகா துவாரகா மயி என்ற பெயரிட்டார். அங்கு விளக்குகள் ஏற்றி வைப்பார். ஒரு முறை இவரது ஆற்றலை சோதிக்க எண்ணிய எண்ணெய் வியாபாரி எண்ணெய் தர மறுத்தான். உடனே தண்ணீரை ஊற்றி விளக்குகளை பற்ற வைத்தார். இந்த நிகழ்ச்சியால் அப்பகுதி முழுவதும் இவரது புகழ் பரவியது. இந்துக்களும் இஸ்லாமியர்களும் இவரை புனித சாமியாராக போற்றினர். அல்லாஹ் மாலிக் என்று எப்பொழுதும் கூறி வந்தார். அனைவரது இறைவனும் ஒன்றே என கூறுவார். தன்னை தேடி எத்தனை பக்தர்கள் வந்தாலும் அவர்கள் அனைவரும் வயிறார உண்ணும்படி இருக்கும் உணவை தன் மகிமையால் பெருகச் செய்தார். தெய்வீகத்தன்மையால் பல அற்புதங்களை செய்து வந்த மிராக்கிள்ஸ் செய்து வந்த பாபா குழந்தைகளிடம் குழந்தையாகவே நடந்து கொண்டார். சிரிக்க சிரிக்க பேசி அவர்களை மகிழ்விப்பார். பஜன்களையும் பக்தி பாடல்களையும் மிகவும் விரும்பினார். பக்தர்களை பாடச் சொல்லி கேட்கும் இவர் சில நேரங்களில் அதற்கேற்ப ஆடவும் செய்தார். ஏழைகளின் துயரங்களைக் கண்டு வேதனை அடைவார். ஒரு தாயைப் போல அவரிடம் அவர்களிடம் நடந்து கொள்வார். தொழு நோயாளிகளின் மீது கருணையுடன் நடந்து கொள்வார். அவர்களது புண்களை தன் கையாலேயே கழுவி சுத்தம் செய்து அவர்களுக்கு மருத்துவம் செய்தார். இப்பெல்லாம் எவன் செய்வான்? செய்வாங்க, சில பேர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
பல்வேறு சாஸ்திரங்களை கற்று உணர்ந்தவர். பகவத்கீதை, குர்ஆன் ஆகியவற்றுக்கு மிக அற்புதமான விளக்கங்களை அளித்து ஆச்சரியத்தில் அழுத்தினார் ஆழ்த்தினார். மதங்களை கடந்து நின்றவர் இவர். நம்பிக்கை மற்றும் பொறுமையையும் பொறுமை இரண்டையும் போதித்தார். நம்பிக்கை மற்றும் பொறுமை, பிர்சர்வன்ஸ் பிர்சர்வரன்ஸ் மற்றும் பேஷன்ஸ். பிர்சர்வன்ஸ்னா விடாமுயற்சி, பேஷன்ஸ்னா பொறுமை மற்றும் கான்ஃபிடன்ட் பிலீவ்னஸ் இரண்டையும் போதித்தார். சாய்பாபா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு இரண்டாம் உலகம், அதாவது முதல் உலகப் போர் முடிகிற வருஷத்தில் எண்பத்தி ரெண்டு வயதில் ஸ்தூல உடலை விட்டு பிரிந்தார். சீரடியில் இவரது சமாதி அடைந்த இடம் லட்சக்கணக்கானவர்கள் வழிபடும் புண்ணிய தலமாக விளங்குகிறது. முக்கியமான ஒரு ஆளுமை சீரடி சாய்பாபா. மாபெரும் மனிதர், மகத்தான மனிதர். மகாராஷ்டிராவில் பிறந்தவர். அகமது நகர் மாவட்டத்தில் சீரடி அப்படின்ற ஒரு ஊர்லேயே பிறந்திருக்கிறார். ஆனால் வருஷம் வந்து போடாமல் தான் இருக்குது. ஆனால் இவருடைய பக்தர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவருடைய அவதாரித்த தினம், பிறந்த தினம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தாறு செப்டம்பர் இருபத்தெட்டு இன்னைக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, சனிக்கிழமை. இவர் வந்து இஸ்லாமியத்தையும் சூஃபியையும் ஒரு சேர பாவித்து வந்திருக்கிறார். அல்லாஹ் மாலிக் என்று எப்பொழுதுமே கூறுவார். அனைவரது இறைவனும் ஒன்றே எனவும் கூறுவார் என்பதெல்லாம் முக்கியமான ஒரு தகவல். தன்னை தேடி வர்றவங்களுக்கு சாப்பாடு கொடுப்பார். சாப்பிட்ட பிறகு பேசுவார். இந்த ஒரு முக்கியமான ஒரு ஆளுமையை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் நம்ம இனிதே நிறைவு செய்கிறோம். நாளைக்கு பாலிவுட்டின் சிறந்த நகைச்சுவை நடிகர் மற்றும் இயக்குனர் மெஹமூத் அலி அவரை நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.